வணக்கம். Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காணொலியில் நாம் விஜய் அவர்கள் வசமாக சிக்கிக் கொண்டார் என்ற அளவில் ஒரு கருத்தை சொல்லியிருந்தோம். பல்வேறு நண்பர்கள் சிக்கியது திமுக அரசாங்கம் தான், தமிழக அரசாங்கம் தான் என்ற ரீதியில் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நாம் சொல்ல வந்தது, அதாவது ஊரறிந்த பார்ப்பானுக்கு பூணூல் தேவையில்லை என்று சொல்வார்கள், ஒரு பழமொழி, அது பழைய பழமொழி, அதை நாம் ஜாதிய ரீதியாக சொல்லவில்லை. இருந்தாலும் ஊரறிந்த பார்ப்பனுக்கு பூணூல் தேவையில்லை. அதுபோல் தான் ஊரறிந்து நடந்த இந்த தவறுக்கு எந்த விசாரணை ஆணையமும் தேவையில்லை. மக்கள் கண்கள், ஊடகங்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள் நேரடியாக பார்த்த சம்பவங்கள் இதுதான் சாட்சி. இதற்கு எந்த விசாரணையும் விசாரணை பண்ணலாம். விசாரணை பார்த்த விஷயங்களை ஒரு ஆதாரங்களாக எழுதி அதை இதுபடுத்தலாம். அதாவது வழக்கு மன்றத்தில் அதை பதிவு செய்யலாம். இந்த பதிவுக்காக தான் இந்த ஆணையங்கள், இந்த விசாரணைகள் எல்லாம் போட வேண்டுமே தவிர, உங்கள் தலைவர் டிவிகே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக சொல்லி கொண்டிருக்கிற ஒரே ஒரு நபராக, அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் அடுத்த கட்ட தலைவர்கள் என்பதே இல்லாத அளவிற்கு ஒரே ஒரு தலைவர் தான். அதற்கு அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா புஷி ஆனந்துக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆதவ் அர்ஜுனா யாருன்னே பாதிக்கு தெரியாது. அருண்ராஜன் இப்ப புதுசா இணைஞ்சிருக்காரு ஒருத்தர், இப்ப ராஜ்மோகன், இப்படி பல்வேறு நபர்கள் இருந்தாலும் அவர்கள்லாம் யாரு, என்ன அவங்களுடைய பின்னணி என்ன, அவர்களுக்கு அரசியல் பின்புலம் என்ன, அவர்கள் அரசியல் அறிவு என்ன, மொழி வளர்ச்சிக்காக தமிழக மக்களுக்காக இந்த மண்ணுக்காக அவர்களுடைய எடுத்த முன்னெடுப்புகள், இதற்கு முன்பு அவர்கள் எடுத்த முன்னெடுப்புகள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் யாரும் இதுவரை யோசிக்கவில்லை. கண்டிப்பாக நாம் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஒற்றை மனிதனின் ஒரு அரசியல் ஆசைக்காக, முதலமைச்சர் கனவு நாற்காலிக்காக, ஒரு பாரதிய சங்கிகளின் ஒரு திட்டமிட்ட இந்த செய்கைக்காக இந்த சங்கிகள் பிஜேபியை சேர்ந்தவர்கள் எப்படியாவது தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை அகற்ற வேண்டும், இந்த திராவிட மண் பெரியார் மண் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த மண்ணிலிருந்து அவர்களை வேரோடு அகற்ற வேண்டும். அப்படி அகற்றுவதற்கு எந்த வழியில் அது நேரடியாக பிஜேபியால் உள்ளே நுழைய முடியவில்லை. மத வெறியை முன்னிறுத்தி அவர்களால் எந்த காரியத்தையும் செய்ய முடியவில்லை. இது போன்று புரோக்கர்களை நாடுகிறார்கள். இதற்கு முன்பாக நாம் சீமானை சொன்னோம், ஏ டீம் பி டீம் என்றெல்லாம் சொன்னோம். இது அதை விட மோசமான team, A team B team விட மோசமான விஜய் டீம் தமிழகத்து அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு குழு. ஏன் சொல்கிறேன் என்றால், இவர்கள் முன்கூட்டியே தெளிவாக திட்டமிட்டு எந்த ஒரு பெரிய அரசியல் அமைப்பின் வழியில் இதுவரை நடக்காமல் திடீரென்று ஒரு புதிய பாதையை அமைத்துக் கொண்டு, புதிய கட்சி புதிய பாதை என்று சொல்லிக்கொண்டு நேரடியாக 2026 தேர்தலில் நாங்கள் வெற்றி கொடி நாட்டி விடுவோம் என்று சொல்லிக்கொண்டு போன நாடாளுமன்ற தேர்தலில் கூட போட்டியிடாமல் அதற்கான எந்த கருத்தையும் சொல்லாமல் திடீரென்று நுழைந்துவிட்டு எங்களுடைய கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி எங்களுக்கு எதிரி திராவிட முன்னேற்ற கட்சி என்று புதிது புதிதாக வார்த்தைகளை வகுத்துக் கொண்டு வந்தவர் விஜய். ஒரு கட்டத்தில் கூட அவருடைய பிஜேபியுடன் அவருடைய ஒரு உறவு எப்படி தெரிய வந்தது என்றால், அவர்கள் பாசிசம் என்றால் நீங்கள் என்ன பாயாசமா என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கேட்கும் பொழுதே அந்த பிஜேபியுடன் அவர் வைத்திருக்கிற ரகசிய கூட்டம் அம்பலமானது. அதுபோல்தான் இன்றும் இந்த இத்தகைய கோரமான சம்பவங்கள் நடந்த பிறகு இன்று வரையிலும் கரூர் மக்களின் கண்ணீரை துடைப்பதற்கு வராத ஒரு கட்சியின் தலைவர், மற்ற அதாவது இதற்காக யாரெல்லாம் இந்த துயரத்தை போக்க பாடுபட்டார்களோ அவர்கள் மீதெல்லாம், அவர்கள் தலை மீதெல்லாம் ஒரு பெரிய பெரிய பழிகளை சுமத்தலாம். இந்த சிபிஐ இருந்தால் அதற்கு நமக்கு ஒரு வழி கிடைக்கும். இந்த பிஜேபியின் துணையோடு, இந்த சிபிஐயின் துணையோடு எப்படியாவது இந்த திராவிட அரசாங்கத்தின் மீது பழி போட்டு விடலாம் என்ற நப்பாசையில் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கொண்டாட்டம் என்பது வெற்று கொண்டாட்டம். நீதி நிலைநாட்டப்படும் என்கிறார்கள். என்ன நீதி உங்களுக்கு கிடைக்க வேண்டும்? யாருக்கு? மக்களுக்கு தெரிந்த நீதி. இங்க நடந்தது என்ன? அந்த அந்த வாகனத்தில், பரப்புரை வாகனத்தில் நீங்கள் வந்து சாதாரணமாக சாலைகள் கூட பயணிக்க முடியாத ஒரு சிறப்பான ஒரு மிக நீளமான ஒரு வாகனத்தை நீங்கள் வடிவமைத்துக் கொண்டு அந்த வாகனத்தில் உட்கார்ந்து கொண்டு பல மணி நேரங்கள் நீங்கள் அங்கேயே ஓய்வெடுக்கவும் மக்களை கண்டுகொள்ளாமல் அந்த தொண்டர்களை காக்க வைத்து விட்டு வாகனத்திலே ஓய்வெடுத்துக் கொண்டு நீங்கள் வரக்கூடிய நீங்கள் இத்தனை மணி நேரம் தாமதமாக வந்த நீங்கள் இந்த சம்பவங்கள் நடந்த பிறகு எந்த விதமான மனசாட்சியை உலுக்கக்கூடிய இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்த பிறகு உங்களுக்கு எதுவுமே தோணாமல் நீங்கள் தப்பி ஓடிய நீங்கள் திடீரென்று புதிதாக நீதி நிலைநாட்டப்படும் என்று சொல்வதெல்லாம் வெற்று கோஷம். இதில் உங்கள் குற்றங்கள் கண்டிப்பாக மக்கள் முன் நிரூபிக்கப்படும். இது சிபிஐ உங்களுடைய குற்றங்களை மறைப்பதற்கு உறுதுணையாக இருந்தாலும் கூட உங்களுடைய குற்றங்கள் அனைத்தும் வெளிக்கு வெளி தெரியும். நான் ஏற்கனவே சொன்னது போல, ஊரறிந்த பார்ப்பனருக்கு பூணூல் தேவையில்லை என்று சொன்னது போல, ஊரறிந்த தவறு அது, ஊரறிந்த தவறு. காணொலிகள் மூலமாகவும் சரி, நேரடியாக மக்கள் பார்வையிலும் நீங்கள் செய்த தவறு அது. இத்தனை மணி நேரம் உங்கள் தொண்டர்களை காக்க வைத்த மாபெரும் தவறு அது. உங்கள் தொண்டர்கள் உயிர் மீது ஆசை இல்லாமல் நீங்கள் கூட்டம் கூடட்டும் இன்னும் கூடட்டும் என்று உங்கள் வண்டியிலே வாகனத்திலே காத்திருந்து இந்த கூட்டத்தை சேர்ப்பதற்காக நீங்கள் செய்த மிகப்பெரிய தவறுதான் இந்த கொலைபாதக நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு நீங்கள் அடுத்தவர்கள் யார் மீதும் பழி போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அமைச்சர் ஏன் அழுகிறார் என்று ஒருவன் கேட்கிறான். ஏன் செத்த வீட்டில் ஒருத்தன் அழதானே செய்வான்? உனக்கு கண்ணீர் வராமல் இருக்கலாம், உனக்கு நெஞ்சில் ஒரு ஈரம் இல்லாமல் இருக்கலாம், நீ ஓடி போய் விடலாம். ஆனால் எந்த ஒரு ஈரமுள்ள மனுஷனும் எந்த ஒரு மனிதாபிமானம் உள்ள மனுஷனும் கண்டிப்பாக இவ்வளவு பெரிய சோகம் நடக்கும் போது அழத்தானே செய்வான். நீங்கள் பழி போட விரும்புகிறீர்கள். அந்த கரூர் மாநகரத்தில் உள்ள முக்கிய புள்ளியை குற்றம் சாட்டி அவரை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு இந்த பழியை அவர் தலையில் சுமத்தி விடலாம் என்று நினைத்துக் கொண்டு இந்த சிபிஐ உதவியை நாடியிருக்கிறீர்கள். இது ஒரு போதும் உங்களுடைய எண்ணம் பலிக்காது. இந்த வாகனத்தில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் அரசியல் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் இல்லை. நீங்கள் அரசியலுக்கு லாய்க்கில்லாதவர்கள், நடிப்பதற்கும் லாய்க்கில்லாதவர்கள் தான் என்றான் சொல்வேன்.
ஏதோ உங்களால் உங்களுடைய இயக்குநர்களால் எழுதப்பட்ட வாசகங்களை, பஞ்சு டைலாக் என்று சொல்லக்கூடிய ஒற்றை வாசகங்களை வைத்துக் கொண்டு, ஸ்லோமோஷன் காட்சிகளையும் சண்டை காட்சிகளையும் வைத்துக் கொண்டு இந்த மக்களை ஏமாற்றி நீங்க அரசியலில் நுழைந்து விட்டு இன்று இவ்வளவு பெரிய பஞ்சமா பாதகத்தை, இவ்வளவு பெரிய கொலை கொலையை அரங்கேற்றி விட்டு இன்று பிஜேபி பின்னால் ஒளிந்து கொண்டிருப்பது ஒரு மாபெரும் துரோகம். தமிழ் இனத்திற்கு நீங்கள் செய்யும் மாபெரும் துரோகம். இந்த இழி செயலுக்கு மன்னிப்பு கேட்டு வெளியே வாருங்கள். 2026 உங்களுக்கு சரிப்பட்டு வராது. 2031 நோக்கி ஓடுங்கள். 31 வரைக்கும் உங்களுடைய திறமையை, அரசியல் நாகரிகத்தை இங்கே வெளிக்கொணர்ந்து மக்கள் முன் காட்டுங்கள். மக்கள் உணர்வுகளுக்கு போராடுங்கள், மக்கள் பிரச்சனைகளுக்கு போராடுங்கள். 31இல் உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா என்று பார்க்கலாமே தவிர இந்த 2026இல் ஒரு சுக்கும் உங்களால் கிழிக்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.